Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லா விதமான டிஃபன் ஐட்டம்ஸ் கூடயும் சாதத்தோடையும் சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு ஆறு நாட்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கலாங்க. அதோட காம்பு பகுதியெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரு அகலமான வாணலியில் சேர்த்துருக்கேங்க. அதுக்கு ஒரு அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா தோல் உறிஞ்சு வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வேக வச்சோம்னா போதும். பாருங்க, இப்போ தக்காளி தோலெல்லாம் நல்லா உறிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். நான் எடுத்துருக்கிற தக்காளிக்கு இந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்துனா போதுமானதாக இருக்குங்க. இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கைவிடாமல் வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் லைட்டாக கலர் மாற ஆரம்பிக்கிற டைமில் இது கூட காரத்துக்காக மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு இருந்தாலும் கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. அது கூடவே சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பத்து பல்லு பூண்டு, மீடியம் சைஸ் பல்லு பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா தோல் சுருங்கி வதங்கி வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா தோல் சுருங்கி வதக்கினதுக்கப்புறமா இது எல்லாத்துலேயும் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெங்காயம் வதக்கின எண்ணெய் இருந்தால் அதிலேயே கூட திருப்பி மற்ற மசாலாலாம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், மீடியம் துண்டு பட்டையாக ஒரு மூணு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேங்க. அது கூடயே மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்ட ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. எனக்கு ஏலக்காய் சேர்க்கலை. சோம்பும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வரணுங்க. அந்த மாதிரி லைட்டாக பொரிஞ்சு வறுப்பட்டமான வரும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். லைட்டாக வறுப்பட்ட மணம் வர டைமில் இது கூட ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கீங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் லைட்டாக நிறம் மாற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு வதக்கி எடுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. தேங்காய் இந்த மாதிரி லைட்டாக நிறம் மாறி வர அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. பொட்டுக்கடலை ரொம்ப அதிகமாக வேண்டாம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தனோம்னா போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அந்த தேங்காயோட சேர்ந்து பொட்டுக்கடலையும் கசகசாவும் நல்லா வறுபட்டுறணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நல்லா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தது அது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம காரத்துக்கு மூணு வரமிளகாய் சேர்த்துருக்குறோம். அதை பார்த்துட்டு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ இந்த சாம்பார் மிளகாய்த்தூள் சேர்க்குறதும் ஸ்கிப் பண்ணுறதும் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். பேனோட சூட்லேயே நல்லா வறுப்பட்டு வந்துடும்.
இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா சூடெல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கணுங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூடவே ரெண்டு எனக்கு கருவேப்பிலையும் எடுத்துருக்கிறேன். அது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்க டைமில் நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருந்த மசாலா எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம முதல்ல வறுத்த வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டாவதாக வறுத்த தேங்காய், பொட்டுக்கடலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இதை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்துதான் இது கூட நம்ம வேக வச்சு தோல் நீக்கி எடுத்து வச்சுருந்த தக்காளி பழங்களை சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. தக்காளிலேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்கும். அதனால் தக்காளி பழம் சேர்த்துனதுக்கப்புறமா தண்ணி எதுவும் சேர்க்காம இது ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் நடுப்பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அடுத்ததாக இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இது கூட நம்ம அரைச்சி எடுத்திருந்த விழுதை சேர்த்துக்கலாங்க. தக்காளி விழுது சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை கசகசா சேர்க்கறனால கொதிக்கும் போது நல்லா திக்னஸ் கொடுக்கும். ஆனால் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டைம் நல்லா கலந்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி கன்சிஸ்டன்சியும் செக் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. கொதிக்கும் போது இன்னும் நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால் இது கூட இன்னும் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறாங்க. தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே எல்லாம் நல்லா வறுத்து தான் சேர்த்துருக்குறோம், பச்சையும் எதுவும் சேர்க்க கிடையாது. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். ஒரு மூடி போட்டுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதிச்சு சூப்பரான சுவையான thakkali kulambu ரெடி ஆயிடுச்சு. இது வெள்ளை சாதத்துக்கூடையும் எல்லா விதமான டிஃபன் வெரைட்டிஸ் கூடயும் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. மேலே பொடி நறுக்கின மல்லியில் தூவி இறக்குனீங்கன்னா சுவையான thakkali kulambu ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான thakkali kulambu ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.